காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் 10 பாகம் 1. பூமியை ஆள்பவரும் இந்திரனுடையது போன்ற ஒளி உடையவரும் குறைவற்ற செல்வமுடையவருமான அந்த தசரத அரசர் சிறிது குறைந்த வருஷங்களின் 10,000 சென்றது. இங்கு கவி பாக சாசனகா என்று குறிப்பிடுகிறார். பாகன் என்னும் அசுரனை கொன்றவன் இந்திரன். தசரதர் சாபம் பெற்ற பிறகு சென்ற ஆண்டுகள் 10,000 என கொள்ளல் வேண்டும். அவரது பிறப்பு முதலென்றோ அரசு பெற்றதன் பிறகென்றோ கருதுதல் கூடாது. ஏனெனில் விஸ்வாமித்ரர் ராமரை அழைத்துச் செல்ல வந்தபொழுது தசரதர் தாம் பிறந்து 60,000 ஆண்டுகள் ஆகிவிட்டன என கூறுகின்றதாலும், யௌவனம் தொடங்கிய பொழுதே தசரதர் முடிசூட்டப் பெற்றதாலும் அவற்றிற்கு முரணின்றி பொருள் கொள்வதுதான் சிறந்தது என்பர் உரையாசிரியர்கள். மனிதர்களுக்கு பிறவியிலேயே 3 கடன்கள் ஏற்பட்டுள்ளன. அவை தேவர் கடன், பித்ரு கடன், ரிஷிகளின் கடன் என்பன. இவற்றுள் பித்ரு கடன் என்பது மனிதர்களுக்கு புதல்வர் உண்டாகி அவர் செய்யும் தர்ப்பணம் ஸ்ரார்த்தம் முதலியவற்றால்தான் தீரும். தசரதருக்கு மகன் பிறவாததால் இக்கடன் நீங்க வழியில்லை. மேலும் எவ்வகை துக்கமும் புதல்வர் முகத்தை காணில் தீரும் என்பர். ஆகவே கடனை தீர்ப்பதற்கு கருவியானவனும் துயரத்தை துடைப்பவனுமான புதல்வனை தசரதர் இதுவரை அடையவில்லை. தசரதர் நிச்சயமாக மகப்பேற்றை அடையப் போகின்றவர். ஆனால் அப்பேறு ஒரு காரணத்தை எதிர்பார்த்து நிற்கின்றது. அக்காரணம் ஏற்பட்டதும் அதன் காரியமாகிய புத்திரனும் உண்டாகிவிடுவான். கடலிலே விலைமதிப்பற்ற இரத்தினங்கள் இருந்தன. ஆனால் கடைதல் என்னும் காரணம் ஏற்படுவதற்கு முன் அவை வெளியாகவில்லை. மந்தரமலையை கடலிலிட்டு கடைந்தவுடன் சிறந்த பொருட்கள் பலவும் தோன்றின. அதைப்போல் தசரதருக்கும் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தல் என்ற காரணம் ஏற்படாததால் புதல்வர்கள் உண்டாகவில்லை. தன்னடக்கம் உடையோரும் நல்லவர்களுமான ரிஷ்ய சிருங்கர் முதலிய ரித்விக்குகளை, அதாவது யாகம் செய்து வைப்பவர்களை, புத்திர பேற்றை விரும்புகின்ற அத்தசரதருக்கு மக பேற்றுக்கான இஷ்டியை தொடங்கச் செய்தார் வசிஷ்டர். காஷ்யபருடைய குமாரரான விபண்டகருடைய புத்திரர் ரிஷ்யசிருங்கர். ரிஷ்யம் என்ற மானினது போன்ற கொம்பு அவரது முன் நெற்றியில் இருந்ததால் அவர் இப்பெயரால் அழைக்கப்பட்டார். காட்டிலேயிருந்து தந்தைக்கு பணிவிடை செய்து மகா தபஸ்வியாக இருந்தவர். சகல சாஸ்திரங்களிலும் வல்லவர். பிறகு ரோமபாதர் என்ற அங்க நாட்டு மன்னரது மகள் சாந்தையை மணந்து கொண்டவர். ஆதி ரிஷிகள் என்பவர் சுயக்ஞர், வாமதேவர், ஜாபாலி, காஷ்யபர், வசிஷ்டர் என்று கொள்ளலாம். புலஸ்தியர் மரபில் தோன்றிய ராவணன் தேவர்களுக்கு மிக்க துன்பத்தை இழைத்து வந்தான். அத்துன்பங்களால் மனம் நொந்த தேவர்கள் வெயிலினால் வருந்திய வழிபோக்கர்கள் நிழல் தரும் மரத்தினடியை அடைவது போல தங்கள் துன்பம் தீர விஷ்ணுவை சரணமடைந்தனர்.
ஹரி என்றால் சரணம் அடைந்தவரின் கஷ்டங்களை அபகரிப்பவர் என்பது பதப்பொருள். இராவணனால் துன்புற்ற தேவர்கள் விஷ்ணுவை சரணமடைய வெண்ணி அவர் பள்ளி கொண்டிருக்கும் பாற்கடலை அடைந்தனர். அங்கு அவர்கள் செல்லவும் விஷ்ணு யோக நித்திரையினின்றும் விழித்தெழுந்தார். தேவர்கள் சென்றவுடன் விஷ்ணு விழித்தெழுந்ததே நிச்சயமாக அவர்கள் நாடி வந்த பொருள் கைகூடும் என்பதை உணர்த்திற்று. ஒரு பயனை கருதி அதை தர வல்லாரிடம் செல்லுகையில் அவர்கள் வேறு விஷயத்தில் தங்கள் மனத்தை செலுத்தாமல் வரும் வரை கவனிக்கும் நிலையிலிருந்தாலே அது காரியம் கைகூடும் என்பதற்கு அறிகுறியாகும். ஸ்வர்க்கத்தில் வசிப்பவரான தேவர்கள் ஆதிசேஷனது உடலாகிய ஆசனத்தில் சாய்ந்து அமர்ந்திருப்பவரும் சேஷனுடைய படப்பரப்பிலுள்ள சுடர்விடும் ரத்தினங்களால் ஒளிபெறச் செய்யப்பட்ட திருமேனியுடையவருமான மகாவிஷ்ணுவை கண்டனர். தாமரை மலரில் அமர்ந்துள்ள லக்ஷ்மியின் பட்டாடையால் மறைக்கப்பட்ட மேகலை உடையதும் விரிந்த தளிர் போன்ற கைகளை உடையதுமான மடியில் வைக்கப்பட்ட திருவடிகளை உடையவருமான விஷ்ணுவை தேவர்கள் கண்டனர். பெருமாள் திருவடிகளில் கடினமான மேகலை படுமாயின் உறுத்துமென கருதி தேவி பட்டினால் மேகலையை மறைத்திருந்தாள். மலர்ந்த தாமரை இதழ் போன்ற திருக்கண்களை உடையவரும் இளம் வெயில் போன்று மஞ்சளான ஆடை உடையவரும் யோகிகளுக்கு எளிதிலே காட்சியை உடையவரும் மலர்ந்த தாமரையாகிய கண்களை உடைய இனிய வெயிலாகிய வஸ்திரமுடைய இனிய காட்சியை உடைய சரத்காலத்தின் பகற் பொழுதுபோல் இருந்தவருமான விஷ்ணுவை கண்டனர். ஒளி பரவிய ஸ்ரீவத்சம் என்னும் மருவை உடையவரும் லக்ஷ்மியின் அழகிய கண்ணாடியாகிய கௌஸ்துபம் என்னும் பெயருடைய கடலினுடைய தண்ணீரின் சாரமாக இருக்கின்ற ரத்தினத்தை பரந்த மார்பினில் தரிப்பவருமான விஷ்ணுவை கண்டனர். கிளைகள் போலும் தோற்றமுள்ளவையும் திவ்யமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவைகளுமான கைகளால் கடல் நீரிடையில் தோன்றியுள்ள மற்றொரு பாரிஜாத விருட்சம் போல் இருப்பவருமான விஷ்ணுவை கண்டனர். சுதர்சனம் என்ற சக்கரம், கௌமோதகி என்ற கதை, நந்தகம் என்ற கத்தி, சார்ங்கம் என்ற வில், பாஞ்சஜன்யம் என்கின்ற சங்கு ஆகிய 5 ஆயுதங்களால் அரக்கர்களையெல்லாம் ஸ்ரீ மகாவிஷ்ணு அழித்தார். அரக்கர்கள் இறக்கவே அவர்களுடைய மனைவிகள் துயரமுற்று மது வருந்தாதொழிய அவர்களுடைய கன்னங்களும் மது பானத்தால் ஏற்படும் சிவப்பு நிறத்தை இழந்தன. கன்னங்கள் செந்நிறமிழக்க காரணமாயிருந்த விஷ்ணுவின் ஐம்படைகளும் அறிவுடையன, உயிருடையன. அவைகள் பகவானுக்கு ஜெயகோஷம் செய்து கொண்டிருந்தன. பாம்பிற்கும் கருடனுக்கும் இயற்கை பகையுள்ளதாயினும் கருடன் ஆதிசேஷன் விஷயத்தில் பகை நீங்கி இருந்தான். கருடனது பராக்கிரம சின்னமாக அவனது உடலில் வஜ்ராயுதத்தினால் உண்டான தழும்பு இருந்தது. பகவானும் அவனது கர்வத்தை போக்கி வினயமுடையவனாகச் செய்திருந்தார். இத்தகைய வீரனான கருடனால் கூப்பிய கையுடனும் வினயத்துடனும் ஆணையை எதிர்நோக்கி பணிவிடை செய்யப்படுகின்ற பகவானை தேவர்கள் கண்டனர்.
கருடனுக்கு வஜ்ராயுத தழும்பு ஏற்பட்ட காரணம். கருடனின் தாயான வினத்தை என்பாள் தன் சக்களத்தியான கத்ரு என்பவளுக்கு ஒரு காரணத்தால் அடிமையானாள். தேவருலகில் தேவர்களின் பாதுகாப்பிலுள்ள அமிர்தத்தை கொண்டு வந்து கொடுத்தால் வினதைக்கு விடுதலை அளிப்பதாக கத்ரு கூறவும் கருடன் தாயை அடிமை தன்மையினின்றும் விடுவிக்க கருதி ஸ்வர்க்கத்தினின்றும் அமிர்தத்தை எடுத்து வர முயன்றான். அம்முயற்சியில் கருடனுக்கு தேவர்களுடன் போர் நேர்ந்தது. இந்திரன் வஜ்ராயுதத்தினால் கருடனை அடித்தான். மிக்க பலமுடைய கருடனுக்கு அவ்வடியினால் சிறிதும் வலி உண்டாகவில்லை. ஆயினும் வஜ்ராயுதம் ததீசி முனிவரின் முதுகெலும்பால் ஆனதால் அம்முனிவரையும் எங்கும் தடையுறாதென புகழ் பெற்றுள்ளதால் அவ்வாயுதத்தையும் தேவாதி ராஜனாயுள்ள இந்திரனையும் கௌரவிக்க எண்ணி கருடன் தனது சிறகு ஒன்றை உதிர்த்தான். இவ்வரலாறு மகாபாரதம் ஆதி பர்வம் 34ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. வஜ்ராயுத அடியால் தழும்பு உண்டானதாக பாரதம் கூறாவிடினும் கவி கூறியதிலிருந்து கருடன் வலிய தழும்பை பெற்றான் என்று கருத வேண்டும். இந்திரனது தேர்ப்பாகனாகிய மாதலிக்கு குணகேசி என்ற மிக மிக அழகான பெண் ஒருத்தி இருந்தாள். நாகலோகத்திலிருந்த சுமுகன் என்ற நாகத்திற்கு அப்பெண்ணை தந்து மணம் செய்விக்கலாம் என மாதலி நினைத்தான். கருடனுக்கும் அந்நாகத்திற்கும் இருக்கும் பகையை எண்ணி சுமுகனை இந்திரனது பாதுகாப்பில் மாதலி வைத்தான். இந்திரனும் சுமுகனுக்கு கருடனால் ஏதேனும் தீங்கு நேரக்கூடுமென அஞ்சி விஷ்ணுவிடம் சென்று அந்நாகத்திற்கு நீண்ட ஆயுளை பெற்று வந்தான். இச்செய்தியை அறிந்த கருடன் இந்திரன் விஷ்ணு எல்லோரையுமே தன் பலத்திற்கு குறைந்த பலமுள்ளவர் என பழிக்கலானான். கருடனின் கர்வத்தை போக்க வேண்டும் என்று நினைத்து விஷ்ணு கருடனை பார்த்து, எனது வலது கையின் பாரத்தை சுமக்க வல்லாயேல் நீ பலசாலிதான் என்று கூறி கருடனது கழுத்தின் மேல் கையை வைக்கவும் அச்சுமை தாங்காமல் கருடன் மயங்கி வீழ்ந்தான். கடவுளின் கருணையால் எழுந்த கருடன் கர்வம் நீங்க பெற்று வினயமுள்ளவனாக ஆனான். இவ்வரலாறு மகாபாரதம் உத்தியோக பர்வம் 103 முதல் 105ஆம் அத்தியாயங்களில் கூறப்பட்டுள்ளது. யோக நித்திரையின் முடிவில் தெளிவானவையும் தூய்மை அளிப்பனவுமான பார்வைகளால் சுக சயனத்தை கேட்கின்ற பிருகு முதலிய முனிவர்களை அனுகிரகித்துக் கொண்டிருப்பவருமான விஷ்ணுவை தேவர்கள் கண்டனர். பகவானை பார்த்த பிறகு தேவர்கள் தேவர்களின் பகைவரான அசுரரை அழிக்கின்ற அவர் பொருட்டு வணங்கி துதிக்கத்தக்கவரும் வாக்கிற்கும் மனதிற்கும் எட்டாதவருமான அந்த மகாவிஷ்ணுவை ஸ்துதித்தனர். பகவான் ஆக்கல், காத்தல், அழித்தல் என மூவகை தொழில் புரிபவர். பிரம்மாவாக இருந்து உலகை உண்டாக்குகிறார், விஷ்ணுவாக இருந்து காக்கிறார், ருத்ரனாக இருந்து அழிக்கிறார். இப்படி மூவகை தன்மைகளை கொண்ட மூன்று உருவங்களுடன் விளங்குகின்ற உமக்கு வந்தனம். மழை நீருக்கு இயற்கையாயுள்ள சுவை இனிப்பு. ஆனால் அது உவர் நிலத்தில் விழுந்தால் உப்பாகவும், வேறு சுவையுள்ள தரையில் இருந்தால் அவ்வந் நிலத்திற்கேற்ப அவ்வச்சுவைகளைப் பெற்றும் விளங்குகிறது. அதைப்போல் உமது நிலையான குணம் சத்துவம் ஒன்றே.
உண்மையில் நீர் எவ்வகையான மாறுபாடும் இல்லாதவர். ஆனால் நீர் கை கொள்ளும் குணங்களுக்கு ஏற்ப தொழில்களையும் பெயர்களையும் ஏற்கின்றீர். சத்வகுணம் காரணமாக விஷ்ணு தன்மையையும், ரஜோகுணம் காரணமாக பிரம்ம தன்மையையும், தமோகுணம் காரணமாக ருத்ர தன்மையையும் பெறுகின்றீர். எந்நிலையிலும் சத்வகுணம் மாறாமையால் நீர் அவிக்ரியர், அதாவது மாறாத தன்மையுடையவர். நீர் அளவிடற்கரியர், அளக்கப்பட்ட உலகத்தை உடையவர், விருப்பற்றவர், விருப்பத்தை தருபவர், ஜெயிக்கப்படாதவர், எப்பொழுதும் ஜெயிப்பவர், மிகவும் புலனாகாதவர், சூக்ஷ்ம உருவம் கொண்டவர், வெளிப்படையான பொருட்களுக்கெல்லாம் காரணமானவர். நீர் எல்லா பிராணிகளுடைய ஹிருதயத்தில் வசிப்பவர். அப்படி ஹிருதயத்திலே வசித்த போதிலும் நீர் எத்தகையர் என அறிய முடியாததால் தொலைவிலே இருப்பவர். அடைய வேண்டிய எல்லாம் உம்மிடத்து நிறைந்திருப்பதால் ஆசையற்றவர். ஆயினும் பயனை விரும்புவோர் தவம் செய்வது போன்றே நரநாராயண வடிவத்தில் இருந்து கொண்டு பதரிகாரண்யத்தில் தவம் புரிபவர். பிறர் துயரத்தைக் கண்டு துக்கமடைபவர். ஆயினும் பிறரது துயரத்தால் சிறிதும் பாதிக்கப்படாதவர். மிக புராதானமானவர். ஆயினும் சிறிதும் முதுமை அடையாது இருப்பவர். நீர் சர்வக்ஞர், அதாவது எல்லாம் அறிந்தவர், பிறரால் முற்றிலும் அறியப்படாதவர். நீர் எல்லாவற்றிற்கும் காரணமானவர், தமக்குத்தாமே தோன்றியவர், எல்லாவற்றிற்கும் தலைவர், தமக்கு ஒரு தலைவர் அற்றவர். இவ்வாறு நீர் ஒருவரே எல்லா வடிவங்களையும் உடையவர். உம்மை ஏழு வகை சாம வேதங்களால் பாடப்பட்டவராகவும், ஏழ்கடல் நீரில் சயனிப்பவராகவும், அக்னியை வாயாக உடையவராகவும், ஏழு உலகங்கட்கும் ஒரு ஒப்பற்ற அடைக்கலமாகவும் பெரியோர் தொன்று தொடங்கி வணங்கி வருகின்றனர். ஏழு வகை சாமங்கள் ரதந்தரம், பிருகத் சாம, வாமதேவ்ய, வைரூப்ய, பாவமான, வைராஜ, சாந்திரமச என்பனவாம். ஏழு ஜுவாலைகளையுடைய அக்னிதேவன் காளி, கராலி, தூம்ரா, லோகிதா, மனோஜவா, ஸ்புலிங்கினி, விஸ்வரூபா என்பது ஜுவாலைகளின் பெயர்களை கூறுவது. தேவர்களுக்கு யாகங்களில் கொடுக்கப்படும் ஹவிசு அவர்களிடம் நேரே தரப்படாது அக்னியில் ஆகூதி செய்யப்படுவதால் அக்னியை தேவர்களின் வாய் என கூறுவர். ஏழு வகை லோகங்கள் பூஹு, புவஹா, சுவஹா, மகஹா, ஜனஹா, தபஹா, சத்யஹா என்பன. நான்கு புருஷார்த்தங்களின் தொகுதியை பயனாக உடைய மெய் அறிவும், நான்கு யுகங்களாகிய கால அளவுகளும், நான்கு ஜாதிகள் கொண்ட உலகமும் ஆகிய இவை அனைத்தும் நான்கு முகங்களை உடைய பிரம்மராகிய உம்மிடமிருந்து உண்டானவை. தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்ற நான்கு புருஷார்த்தங்களை பெற்ற காரணமாயுள்ள அறிவு, அகண்டமான கால தத்துவத்தை கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என பகுத்த கால அளவுகள், பிராமணர், க்ஷத்ரியர், வைசியர் நான்காம் வருணத்தவர் என்ற நான்கு ஜாதிகளை கொண்ட இவ்வுலகம், என்ற இவ்வனைத்தையும் நீரே பிரம்மரது உருவத்தை ஏற்று படைத்தீர். உம்மை உள்ளபடி அறிந்தால்தான் பிறவித் துயரினின்றும் விடுபட்டு வீட்டுப் பேற்றை அடையலாம். நீர் உயிர்களின் இதயத்தில் ஒளி உருவாய் அமர்ந்துள்ளீர். யோகிகள் யோகம் செய்து செய்து தங்கள் மனத்தை மற்ற விஷயங்களில் செல்லவிடாமல் தடுத்து உம்மை காண முயலுகின்றனர். நீர் ஹிருதயத்திலேயே இருந்தும் ஒளி உருவாக இருந்தும் யோகிகளும் கூட உம்மை தேடி அறிய வேண்டியதாக உள்ளது. நீர் ஒன்றுக்கொன்று முரண்பட்ட தன்மைகளை கொண்டவராக இருப்பதால் உமது உண்மையான தன்மையை யாரே அறிவார்? நீர் மற்ற உயிர்களைப் போல் பிறவாதவர். ஆனால் மத்ஸ்யம், கூர்மம், வராகம் முதலிய பல்வேறு உருவங்களை உலகை காப்பதன் பொருட்டு தம்மிச்சைப்படி ஏற்று பிறந்தவர். எப்பொருளிலும் பற்றில்லாமல் செயலற்று இருப்பவர். ஆனால் பகைவர்களை கொல்வதாகிய செயலை உடையவர். எப்பொழுதும் எல்லாவற்றையும் அறியும் நிலையில் உள்ளவர். ஆனால் யோக நித்திரை செய்பவர். இவ்வகையான முரண்பட்ட தன்மைகளை உடைய உம்மை அறிவது கூடாதது. ஒளி முதலிய பொருட்களை நுகருவதற்கும் செய்தற்கரிய தவத்தை செய்வதற்கும் நீர் சக்தி உடையவராக இருக்கின்றீர். மக்களை காப்பதற்கும் நடுநிலையுடன் இருப்பதற்கும் சக்தி உடையவராக நீரே இருக்கின்றீர். கங்கை நதியின் வெள்ளப்போக்கு பல கிளைகளாக பிரிந்து சென்ற போதிலும் இறுதியில் கடலையே அடைகின்றது. அதைப்போல் சாஸ்திரங்களிலே முக்திக்கான மார்க்கங்கள் பல பலவாக கூறப்பட்டுள்ளன. அப்படி வழிகள் பலவாக இருப்பினும் அவ்வழிகளால் அடையப்பட வேண்டியவர் நீர் ஒருவரே ஆதலால் அவ்வழிகளெல்லாம் உம்மிடமே மனிதரை அடைவிக்கின்றன. உம்மிடத்தில் நிலைநிறுத்தப்பட்ட மனத்தை உடையவர்களும் உம்மிடத்தில் அர்ப்பணம் செய்யப்பட்ட செயல்களை உடையவர்களுமாகிய பற்றற்றவர்களுக்கு திரும்ப வராமல் இருத்தற் பொருட்டு மோட்சத்திற்கு நீரே சாதனமாக இருக்கின்றீர். கண்ணினால் பார்க்கப்படுகின்றதாயினும் உம்முடைய பூமி முதலிய ஐஸ்வர்யம் அளவிடற்கரியது. எனின் வேதங்களாலும் அனுமானத்தினாலும் அறியத்தக்க உம்மை குறித்து பேச்சு ஏது? உலகத்திலுள்ள பொருட்களை நான்கு பிரமாணங்களால் உறுதியாக அறியலாம். அவை பிரத்யக்ஷம், அனுமானம், உபமானம், சப்தம் என்பனவாம். புலன்களால் அறிவது பிரத்யக்ஷம். புகை இருப்பதால் தீயிருத்தல் வேண்டும் என்று ஊகிப்பது அனுமானம். ஒன்றைக் கண்டு அதை போன்ற மற்றொன்றை தெளிவது உபமானம். வேதங்களை கொண்டு யாகம் செய்தால் ஸ்வர்க்கத்தை அடையலாம் என்பது போன்ற பொருள்களை அறிவது சப்தம். அனுமானத்தால் கடவுளை அறிதலாவது காணப்படும் பொருட்களெல்லாம் ஒருவனால் செய்யப்பட்டவை. உலகில் காணப்படும் குடம் முதலியவற்றை குயவன் முதலிய தொழிலாளிகள் செய்ய காண்கிறோம். அதைப்போல் காணப்படும் மரம் செடி முதலியவற்றை ஒருவன் செய்திருத்தல் வேண்டும். நம்மனோருக்கு அத்தகைய சக்தியில்லை ஆதலால் நம்மை போன்ற மனிதன் செய்திருத்தல் கூடாதது ஆகும். ஆகவே இத்தகையவற்றை செய்யவல்ல கடவுள் ஒருவன் உளன் என அறிதல்.
எவனிடமிருந்து இவ்வுயிர்கள் உண்டாயினவோ, பிறந்தவை எவனால் வாழ்கின்றனவோ, முடிவில் எவனை அடைகின்றனவோ அவனே பிரம்மம் என்ற பொருளை கொண்ட யதோவா இமானி இவை முதலான வேத வாக்கு சப்த பிரமாணம் ஆகும். நினைத்தல் மாத்திரத்தினாலேயே நினைக்கின்ற மனிதனை எக்காரணத்தினாலே நீர் தூயவன் ஆக்குகின்றீரோ அதனால் இந்த நினைப்பின் மூலம் உம் விஷயத்தில் பார்த்தல் முதலிய பிற தொழில்கள் தெரிவிக்கப்பட்ட பயன்களை உடையன. உம்மை பற்றிய நினைப்பே இத்தகைய பயனை தருமாயின் உம்மை நேருக்கு நேராக காணுதல், தொடுதல், பூஜித்தல், பஜித்தல் போன்ற மற்ற செய்கைகளால் ஏற்படும் பயன் அளவிடற்கரியது. கடலின் ரத்தினங்கள் போலவும் சூரியனுடைய ஒளிகள் போலவும் மனத்திற்கும் வாக்கிற்கும் எட்டாத உம்முடைய செயல்கள் ஸ்தோத்திரங்களுக்கும் மேற்பட்டன. இதுவரை அடையப்படாது இனி அடையப்பட வேண்டியதாக உமக்கு ஒன்றும் இல்லை. உலகத்திற்கு நலம் செய்தல் என்ற ஒன்றே உமது பிறப்பிற்கும் செயலுக்கும் காரணம். சர்வேஸ்வரனான தேவரீர் எல்லாம் நிரம்பியவர். ஆதலால் இதுவரை அடையப்படாது இனி அடையப்பட வேண்டியது என்ற பொருட்கள் உமக்கு ஏதும் இல்லை. ஆனால் நீர் அவதாரங்கள் எடுப்பதும் தீயவரை தண்டித்தல் முதலிய செயல்களைச் செய்தலும் எதற்காகவெனின் உலகத்தின் நன்மைக்காகவே. கருணை நிரம்பிய உமது செயலெல்லாம் பிறர் நன்மைக்காகவே அன்றி அச்செயலால் உமக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. உமது பெருமை அளவிடற்கரியது. உம் குணங்கள் கணக்கிட முடியாதன. ஆகவே ஸ்தோத்திரத்தை நிறுத்துவது துதிப்பவர்களின் களைப்பினாலோ திறமை இன்மையாலேயோ அன்றி உமது குணங்கள் இவ்வளவுதான் என்ற காரணத்தால் அன்று. இவ்வாறு அந்த தேவர்கள் அந்த மகாவிஷ்ணுவை ஸ்ரீமன் நாராயணனை உவப்பித்தனர். அத்துதி பரம புருஷரின் உண்மையான ஸ்வபாவத்தை கூறுவதே, இல்லாததை கூறும் ஸ்தோத்திரம் அன்று. தேவர்கள் க்ஷேமத்தை கேட்பதனால் தெரிவிக்கப்பட்ட அன்பை உடைய அந்த விஷ்ணுவின் பொருட்டு பிரளயமின்றியே கரைமீறி பெருகும் ராட்சசனாகிய கடலினின்று உண்டான அச்சத்தை சொன்னார்கள். தேவர்கள் இவ்வாறு ஸ்தோத்திரம் செய்ததும் விஷ்ணு அவர்களை பார்த்து நீங்கள் சுகமாகவிருக்கின்றீர்களா என கேட்டார். இதனால் அவர் தேவர்களிடம் அன்புடன் உள்ளார் என்று தெரிய வந்தது. இக்கேள்விக்கு பதிலாக தேவர்கள் ராட்சசனிடமிருந்து தாங்கள் அச்சம் உறுவதாக கூறினர். உலகம் முடிவுறும் காலமாகிய பிரளய காலத்தில் சமுத்திரம் கரையை மீறி பெருகி உலகத்தை அழிக்கும். ஆனால் இந்த ராட்சசனாகிய கடல் பிரளயம் ஏதும் இல்லாமலேயே ஒழுக்கம் என்ற எல்லையை கடந்து தங்களை துன்புறுத்துகின்றன என கூறினர். இங்கு ராட்சசன் என்று கூறியது ராவணனை. அச்சம் உண்டாக்குவதில் கடலை காட்டிலும் பெரிதொன்றில்லை. ஆதலால் ராவணனை கடலாக உருவகம் செய்தனர். தேவர்களின் ஸ்துதியால் மகிழ்வுற்ற பகவான் அவர்களுக்கு என்ன பதில் அருளினார் என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.